நண்பர்களே இந்த வீடியோவை கண்டிப்பாக பேசி ஆகணும் என்னதுன்னா இந்த நம்ம இப்போ விஜய் சார் வந்தாங்க இந்த கரூரில் வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல அதில் வந்து இறந்துட்டும் நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம் ஆனால் இப்போ ஒரு சில வீடியோ வருது இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவு கேவலமாக பேசுனாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்குது அந்த பிள்ளைகள் வந்து இப்போ ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு பிரச்சனை இல்ல இருபது கொடுத்தாங்க இருபது லட்சம் வாங்குறாங்க அது வேற விஷயம் ஆனா அது சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு இப்ப உயிரை இருபது லட்சம் அவங்களுக்கு பெருசா தெரியுது அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளையில உயிர் போயிருக்கு அது அவங்க பெருசா ஒரு ஒரு மனம் அருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல அது அவ்வளவு இருபது லட்சம் வந்து என்ன சொல்றாங்க இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு ஆஹ் எத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன எத்தனை கோடி வந்தா என்ன அது நம்ம பெருசு கிடையாது அது ஒண்ணு இது போக இன்னொரு விஷயம் ஒரு ரெண்டாவது அவர் தம்பி இறந்து போயிட்டாரா என் தம்பி வந்து விஜய் செய்வதற்காக உயிரை கொடுத்ததா அது தப்பு கிடையாது நான் உயிரை கொடுப்பேன் இதெல்லாம் எவ்வளவு பெரிய இது இந்த வார்த்தையை விஜயசர் கேட்டாலும் கூட சத்தம் கண்டிப்பா விஷயம் அதுக்கு ஒரு பச்சை பிள்ளை அந்த பச்ச பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது அந்த பிள்ளை இறந்திருக்கு அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க விஜய் சார் என் சின்ன பிள்ளை வந்து உயிரை குடுத்திருக்கு அது என்பது வந்து ஒரு இதா இல்லை ஏன்னா அதனால விஜய் சார் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம் எவ்வளவு கேவலமா இல்ல இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு உயிர் பெயருக்கு அதை பேருக்கு அதை விட்டுப்பட்டு நம்ம நாங்க பேசுற கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்கணும் அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்ல அதுக்காக வந்து இவ்வளவு பேசுறீங்களே உங்களுக்காக எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து அதுவும் உயிர் பேட்டை உயிர் பேட்டை சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க அப்ப அவங்க மூணு எல்லாத்தையுமே சாணிய கட்சி ஊத்துற மாதிரி இருக்கு